அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்மபிரகாஷ். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒன்றாவது அதிகாரம் சொல்ல போகிறேன். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் அயர் பயனென்கொல் வாலறிவன் அற்றார் கொளாரெனில். மலர் செய்தான் மானடி சேர்ந்தார் இளம் நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்மையில. இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொறி ஒழுக்க நெறிந்தார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்தார் கலவன்கரை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தான் சேர்ந்தார் கலப்பிலா வழி நீண்டல் அரிது. கோளில் பொறியியல் குணம் எனவே என்குலத்தான் காலை வணங்காதலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வதலால் தாழ்மேதம் என்னுண்ட பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை விண்ணின்று பொய்ப்பின் விரிநி வியன் உலகத்து ஒன்னின்று உடற்றும் பசி ஏரில் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்கொண்டேக்கா கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மிட்டாங்கை எழுப்புறும் எல்லாம் விசும்பி துளிவிழி நல மிட்டாங்கை பசும்புல் தலை காய்ந்த அரிது. நெடுங்கழலும் தன்வினை கொன்றும் தனிந்தரிது தானற்கால் அரிது. சிறப்படு பூசனை செல்லாது வானும் மறுக்குமே வானர்க்கும் நீடி. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் ஒழுக்கம் வானம் வணங்காதனை. நீரின்றி அமையாது ஒழுகனை யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நன்றி.